பினாங்கு மத்திய செபராங் பிராய் மாவட்டத்தில் உள்ள ஜூரு ஆற்றில் ஏற்பட்டுள்ள மாசுபாடுகளுக்கு உடனடியாக தீர்வு வழங்குமாறு பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சுங்கை ரம்பை ஆற்றிலிருந்து அடித்துச் செல்லப்படும் மரக்கிளைகள் மற்றும் நெகிழி பைகளால் மாசுபாடு ஏற்படுவது பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது.
ஜூரு ஆற்றில் ஏற்படும் இம்மாசுபாடு அருகிலுள்ள கம்போங் கோலா ஜூருவிலும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் அங்குள்ள மீனவர்கள் மற்றும் கோழி வளர்ப்பவர்களின் அன்றாட நடவடிக்கைகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவதாக சங்கத்தின் கல்வி மற்றும் ஆய்வு பிரிவு அதிகாரி NV Subbarao தெரிவித்தார்.
முன்பு மாதத்திற்கு ஏறக்குறைய 600 ரிங்கிட் பெற்றவர்கள் இப்பொழுது 150 ரிங்கிட் தான் பெறுகின்றார்கள். காரணம், இந்த கிரான்கள் அல்லது கிளிஞ்சல்கள் இந்த செடி கொடிகளிலிருந்து வருகின்ற ஆசிட், அமோனியா ஆசிட்டை உண்ணுவதால் பிடிக்கும் பொழுது இவை இறந்து வருகின்றன.
தொடர்ந்து வரும் இப்பிரச்சினைக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீனவர்களும் கோழி வளர்ப்பவர்களும் இழப்பீடுகளை சந்திக்க நேரிடும் என்று அவர் எச்சரித்தார். இதனிடையே நிலைமையை மதிப்பிடுவதற்கும் சிக்கலை தீர்க்கவும் பினாங்கு மாநில அரசாங்கம், செபராங் பிராய் மாநகராண்மை கழகம், சுற்றுச்சூழல், நீர்ப்பாசன மற்றும் வடிகால் துறை ஆகியவை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி சுப்பராவ் கேட்டுக்கொண்டார்.
ஆகவே இவர்களின் இந்த வாழ்வாதார பிரச்சனைக்கு மாநில அரசாங்கம், சுற்றுச்சூழல் இலாக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இங்கே ஏறக்குறைய 300 மீனவர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது, அவர்களுடைய மாத வருமானமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது.
சம்பந்தப்பட்ட ஆற்றை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கும் கோழி வளர்ப்பவர்களுக்கும் அரசாங்கம் உதவி அல்லது இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்றும் பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது.